ஹாய் வணக்கம். இன்றைய நாள் மிக பிரம்மாண்டம், அழகு, சிறப்பு, சந்தோஷமாக இருக்கட்டும். பிரம்மாண்டமாக வாழ்கிறதுக்கு சூடாக காஃபி, டீ இதெல்லாம் சூடாக குடிக்கணும். சூடு ஆறி போய் குடிக்கும்போது எப்படி இருக்கும்? சப்புன்னு இருக்கும், எனர்ஜி இருக்காது, அந்த உண்மையான டேஸ்ட் இருக்காது. எதற்காக நம்ம அந்த டீ குடிக்கிறோமோ அதற்கான உண்மையான அந்த எஃபெக்ட் இருக்காது. நாம் செய்ய வேண்டிய வேலைகளை செய்ய வேண்டிய நேரங்களில் தெளிவாக செஞ்சிட்டோம்னா எஃபெக்ட் கண்டிப்பாக கிடைக்கும். காலையில் பண்ண வேண்டிய விஷயம் சாயங்காலம் பண்ணுறது எஃபெக்ட் இருக்காது. சாயங்காலம் பண்ண வேண்டியது மறுநாள் காலையில் பண்ணலாம்னு நினைக்கக்கூடியது எஃபெக்ட் இருக்காது. நமக்கு ரிசல்ட் வேணும்னா அந்தந்த நேரத்துக்கு பண்ண வேண்டிய விஷயம் அந்தந்த நேரத்துக்கு பண்ணணும். தூங்க வேண்டிய நேரத்தில் தூங்கினால் அது எஃபெக்ட், அது எனர்ஜி. எந்த நேரத்துலையும் தூக்கம் வரும்போதெல்லாம் தூங்கினா, காலையில் தூங்கினா எட்டு மணி வரை தூங்கினா, மத்தியானம் ஒரு மணிலேருந்து மூணு மணி வரை தூங்கினா, அந்த வயசில் பண்ண வேண்டிய விஷயங்கள், படிக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் தெளிவாக படிச்சுக்கிட்டிங்கன்னா ரிசல்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். இருபத்தஞ்சி வயசில் பண்ண வேண்டியது இருபத்தஞ்சி வயசில் பண்ணி தான் ஆகணும். அறுபது வயசில் பண்ண வேண்டியது அறுபது வயசில் பண்ணணும். நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள், கிடைக்கக்கூடிய நேரங்கள், கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இதெல்லாம் பயன்படுத்தி அதாவது நேரத்துக்கு அதாவது செய்ய வேண்டிய செயல்பாடுகள் எல்லாம் முடிக்கும்போது ரிசல்ட் என்கின்றது நாம் யோசிக்கிறதை விட பல மடங்கு இருக்கும். நாளைக்குன்னு தள்ளி போட்டு நேரத்தை காலத்தை கடத்தி விட்டு காப்பி மாதிரி ஆற வச்சு பண்ணால் அந்த ரிசல்ட்டு நமக்கு பலன் அளிக்காது. பல் இருக்கும்போது பக்கோடா சாப்பிடணும், பல்லு போனதுக்கப்புறம் பக்கோடாயை தண்ணியில் முக்கி தான் சாப்பிடணும். பிரம்மாண்டமாக வாழ்றதுக்கு இது புரிஞ்சு வச்சுக்கிடுங்க.